Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம், நிறம், வாசனை இவற்றில் எதை கொண்டு கொசுக்கள் ஒருவரை கடிக்குதுன்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கொசுக்கள் அளவில் மிகச் சிறியதாக இருந்தாலும் மிகவும் கொடியவை. அதுவும் மழைக்காலம் தொடங்கிவிட்ட நிலையில் கொசுக்களால் நிறைய நோய்கள் தற்போது பரவி கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் நோய் கட்டுப்பாடு தடுப்பு மையத்தின் கூற்றுப்படி கொசுக்களானது உலகிலேயே மிகவும் ஆபத்தான கொடிய விலங்கு. ஏன் இப்படி கூறப்படுகிறது என்று நீங்கள் கேட்கலாம். ஏனெனில் கொசுக்களானது மிகவும் கொடிய உயிரை பறிக்கும் நோய்களை கூட உண்டாக்குமாம், கிருமிகளையும் பரப்புகின்றன. அதில் chikungunya, malaria, dengue, Zika West Nile virus போன்றவை குறிப்பிடத்தக்கது. இந்த வைரஸ் தொற்றுக்களானது காலநிலை மாற்றத்தின் போது அதிகம் பரவும். அதில் சில முன்னெச்சரிப்பு நடவடிக்கைகளையும் பார்க்க போகிறோம். சரி, கொசுக்கள் இப்படி மனிதர்களை அதிகம் கடிக்க எது காரணம் என்று நீங்கள் யோசிக்கலாம். அதில் ஒருவரது இரத்த வகை, உடுத்தும் ஆடையின் நிறம் போன்றவைகள் தான் காரணமாக இருக்கக்கூடும் என்று பலரும் கூறுவதை கேட்டிருப்பீர்கள். உண்மையில் கொசுக்களை மனிதர்களிடம் ஈர்ப்பது எது என்பதை அறிய தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். கொசுக்கள் மனிதர்களை எப்படி தாக்குகிறது என்பது குறித்த ரிசர்ச் ஒன்றில் கொசுக்களால் வாசனை, நிறம் ஆகிய இரண்டையுமே உணர்ந்து கண்காணிக்க முடிவது கண்டறியப்பட்டுள்ளது. அதுவும் நீங்கள் ஒரு குழுவாக அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது கொசுக்களானது உங்களை மட்டும் குறிவைத்து தாக்கி கொண்டிருந்தால் அது நீங்கள் அணிந்திருக்கும் உடையின் நிறமோ அல்லது உங்களின் வாசனை கூட காரணமாக இருக்கலாம். கொசுக்கள் குறிப்பிட்ட சில நிறங்களுக்கு ஈர்க்கப்படுகின்றன. வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த நிபுணர்கள் நடத்திய ரிசர்ச்சில் சிலரை மட்டுமே கொசுக்கள் அதிகமாக கடிப்பதற்கு பல காரணங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. அதில் ஒன்றுதான் நிறங்கள். அதுவும் சிவப்பு, கருப்பு போன்ற நிறங்கள் கொசுக்களை ஈர்ப்பதாகவும் பச்சை, வெள்ளை போன்ற நிறங்களை கொசுக்கள் விரும்புவதில்லை என்பதுமே இந்த ரிசர்ச்சில் தெரிய வந்துள்ளது. எப்படி கொசுக்கள் குறிப்பிட்ட நிறங்களால் ஈர்க்கப்படுகிறதோ அதே போல சில வகையான வாசனைகளாலும் ஈர்க்கப்படும். உங்கள் அருகில் இருப்பவர்களை கொசுக்கள் கடிக்காமல் உங்களை மட்டும் கொசுக்கள் அதிகம் கடிக்கிறது என்றால் அதற்கு உங்கள் மீது வீசும் வாசனையும் காரணமாக இருக்கலாம். குறிப்பாக இப்படி வாசனையை கொண்டு பெண் கொசுக்கள் தான் அதிகம் கடிப்பதாக ரிசர்ச்சும் கண்டுபிடித்துள்ளது. அதுவும் வியர்வையிலிருந்து வெளியேற்றப்படும் வாசனை, கெமிக்கல்கள், கார்பன் டை ஆக்சைடு போன்றவற்றின் வாசனையை கொண்டு கொசுக்கள் மனிதர்களை குறிவைத்து தாக்குகிறதாம். முக்கியமாக கொசுக்களும் சிறப்பான கற்கும் திறனை கொண்டுள்ளன. இந்த ஆற்றலை கொண்டுதான் அவைகளால் நேர்மறை மற்றும் எதிர்மறை தொடர்புகளை வேறுபடுத்தி அறிய முடிகிறது. இதை கொண்டுதான் கொசுக்கள் மீண்டும் மீண்டும் ஒருவரை கடிக்க கற்றுக்கொள்கிறது. இது தவிர கொசுக்கள் பல வகையான சர்க்கரை மூலங்களாலும் ஈர்க்கப்படுகிறது. குறிப்பாக பழங்களின் இனிப்புச் சுவையின் வாசனையால் ஈர்ப்ப ஈர்க்கப்படுவதாக ரிசர்ச்சும் சொல்கிறது. எனவே கொசுக்களை ஈர்ப்பது என்ன என்பதை அறிந்து அவற்றை விலக்கி வைத்தால் கொசுக்கள் கடிப்பதை தவிர்க்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.